இந்த நிகழ்ச்சி நடக்கின்ற இடம் ambathur Sethu Bhaskara matriculation school அமைந்திருக்கிறது. இந்த பள்ளிக்கூடத்துக்கு ஒரு பெருமை இருக்கு. இருபது வருஷத்துக்கு முன்னாடி சுமார் எண்பது மாணவர்கள் நாலு ஆசிரியரோட தொடங்கப்பட்ட இந்த பள்ளி இப்பொழுது எத்தனை மாணவர்கள்? நாலாயிரத்தி ஐநூறு மாணவர்கள், நூத்தி அறுபது ஆசிரியர்கள். வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மாணவர்களை ஊக்குவிக்கின்ற வகையிலே வருடத்துக்கு பதினஞ்சு லட்சம் செய்து இலவச கல்வி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே முதன்முறையா ஊனமுற்றோருக்காக ஒருங்கிணைந்த கல்வியை இங்கிலீஷ் மீடியம் ஆங்கில மொழியில் கற்றுத்தரக்கூடிய ஒரே பள்ளி இந்த பள்ளிக்கூடம்தான். பார்வை இழந்த மற்றும் பார்வை குறைபாடு உள்ள குழந்தைகளுக்காக இலவச கல்வி அளித்து அவர்களை தனி கவனத்துடன் கவனித்து முன்னேற்றி வருகிறது இந்த பள்ளி. அது மட்டும் இல்லை, ஜப்பான் லாங்குவேஜ் கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த மொழியில் கற்று தேர்ந்த ஒரு மாணவியை வருடந்தோறும் ஜப்பானுக்கு அனுப்புகிறார்கள். நான் delhi ganesh என்ற பெயர் எனக்கு பெருமை சேர்ப்பது போல, கலைமாமணி என்ற பட்டம் எனக்கு பெருமை சேர்ப்பது போல, குமணன் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்திருப்பது எனக்கு கிரீடம் வைத்தது போல, இந்தியாவில் எத்தனை பள்ளிக்கூடங்கள் இருக்கிறதோ, எத்தனை தமிழ் பள்ளிக்கூடங்கள் இருக்கிறதோ, எத்தனை தமிழ் குழந்தைகள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் சென்று தமிழ் முழக்கம் செய்வோம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறேன். சாதாரண மாணவனை சாதனையாளனாக மாற்ற பெரிதும் உதவுவது எது? குடும்ப சூழலா, பள்ளி சூழலா, சமூகம் நம்மை சுற்றி இருக்கிற சமூக சூழலா, அல்லது அவர்களது தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சியா? இது எது இருந்தால் ஒரு சாதாரண மாணவன் சாதனையாளனாக மாற முடியும்?
ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய்.
ம்
ஒரு தாய்க்கு வந்து ஒரு புள்ள பிறக்கும் போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கோ, அதே அவன் ஒரு சாதனை படைக்கும் போது அதை விட அதிகமாக சந்தோஷமா இருக்கு.
திருவள்ளுவரே கொஞ்சம் ஓர வஞ்சனை பண்ணிட்டார். ஏன் அந்த குழந்தைக்கு தாய் தான் கேட்கணுமா? சான்றோனாகி தந்தை கேட்கக்கூடாதா? பெற்றோர்னு எழுதிடக்கூடாதா அவர்?
தந்தையை விட தாய்க்கு தான் அக்கறை அதிகமாக இருக்கு.
அப்போ அப்பாலாம் பொறுப்பு இல்லாதவங்களா?
வீட்டில் அப்பா பொறுப்பு இல்லாத, அவர் வேலைக்கு போயிடுறாரு, பசங்களை கவனிக்க முடியல. ஆனால் அம்மா தான் வீட்டில் இருந்து கவனிக்கிறாங்க.
ம். இந்த காலத்து தாய்மார்கள் குழந்தைய ரொம்ப நேரம் கவனிச்சுக்கிறாங்களா? அதை கொஞ்சம் அழுத்தி சொல்லிட்டா நல்லாயிருக்கும்.
தாய்மார்கள்லாம் குழந்தையை கவனிக்க வேண்டாம், குழந்தைகளே ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக தான் இருக்குது.
கரெக்டு தான். இப்போ அதுவே தூளிலேருந்து இறங்கி வந்து பால் பவுடரை எடுத்து பாலை கரைச்சி பாட்டிலில் வச்சு ஃபீடிங் பாட்டிலில் குடிச்சு அதுவே குடிச்சிக்குது. அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. டைம் இருக்கான்னு இன்றைக்கி தாய்மார்களுக்கு கவனிக்கிறதுக்கு.
ஏன் இல்லை?
ஆ அம்மா, தாய்மார்கள் வீட்டில் குழந்தைங்களை பார்த்துக்கிறாங்கன்னா எதுக்கு இத்தனை கிரச்சு?
எத்தனை தாய்மார் வேலைக்கு போகிறாங்க? ஆ பிரச்சனை விட்டாலும் அன்பு இருக்குல்ல, திரும்ப கூட்டு வராங்கல்ல, த த பையன் வந்து சாதனையாளர் ஆகணும் அந்த எண்ணத்துல விடுறாங்களே தவிர என்னால் கவனிக்க முடியாது, அது முடியாது, இது முடியாது விடல.
இந்த குழந்தை சிறு வயதிலிருந்தே மற்ற குழந்தையோடு பழக வேண்டும், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் அப்படிங்கிறதுக்காக அனுப்புகிறது தான் கிரீச்சு. நீங்கள் பொம்மை வாங்கி கொடுத்தா எத்தனை பொம்மை வாங்கி கொடுப்பீங்க? ஒரு பொம்மையா ரெண்டு பொம்மையா? கிரீச்சில் போங்க, எத்தனை பொம்மை இருக்குது, விளையாடுறதுக்கு எவ்வளோ சாதனம் இருக்குது, பக்கத்தில் இருக்கிற குழந்தையெல்லாம் இருக்குது. அது நல்லதுமா கிரீச், வெரி குட். சொல்லு நீ, நான் உன் பக்கம்.
கிரட்சி நடத்துபவர்கள் சார்பாக திரு delhi ganesh அவர்களுக்கு ஒரு பொன்னாடையே அனுபவிக்கலாம்.
ரொம்ப நன்றி.
பள்ளிலாம் சில்லின்னு நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்க இவங்களுக்கு மத்தியில பள்ளி தான் நம்ம எல்லாருக்கும் எல்லாத்தையும் அள்ளி தருதுன்னு பேச வந்திருக்கேங்க.
ஆ, இதுதான் சரியான கில்லி. ஆ, ஓட அப்படி. ஆ
தேர் ரோட்ல போயிட்டு இருக்கும்போது தேரை இழுத்துட்டு போறவங்க நினைப்பாங்க நம்மனால தான் தேர் ஓடுதுன்னு. உட்காந்துட்டு பூஜை பண்றவர் நினைப்பாரு நம்மள எவ்வளோ பேர் பாக்குறாங்க. ஆனா அந்த தேர் ஓடுறதுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கிறது என்னங்க? அச்சாணி. அந்த அச்சாணி யாருங்க?
ம்
ஆசிரியர்களும் பள்ளியும் தாங்க பேச வந்திருக்கேங்க.
முன்னே கடிவாளம் மூன்று பேர் தொட்டிழுக்க பின்னிருந்து இருவர் பின் தள்ள மாதம் போகுமாம் காத தூரம் நொண்டி மாடு.
ம் ம்
அதாவது ஒரு நொண்டி மாடை வந்து முன்னாடி இருந்து மூணு பேர் இழு இழு இழுன்னு இழுத்தாலும் பின்னாடி ரெண்டு பேர் தள்ளி தள்ளி விட்டுட்டு இருந்தாலும் ஒரு மாசம் ஆன அப்புறம் அது ஒரு காத தூரம் தான் போகுமாங்க.
ம்
இவங்க எல்லாரும் ரொம்ப நல்லா பேசுறாங்க, வாதாடுறாங்க. ஆனா இவங்க எல்லாரும் சொல்ற மாதிரி மனசுல தன்னம்பிக்கைங்கிறது சுத்தமா இல்லாத ஒருத்தனை வந்து ஆசிரியர்கள் முன்னாடி இருந்து வாப்பா நாங்க முன்னோடியா இருக்கோம்னு வழி காமிச்சாலும், அம்மா அப்பாங்கிற ரெண்டு ஜீவன்கள் உங்க பின்னாடி நின்று சப்போர்ட் பண்ணி போப்பா நாங்க எப்பவுமே உன் பின்னாடி இருக்கோம்னு தள்ளி விட்டாலும், சமுதாயம் உங்களுக்கு விளையாட வேண்டிய காலம் இதுதான் அப்படின்ட்டு பல பல வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்தாலும் உங்களுக்குள்ள தன்னம்பிக்கை இல்லைன்னா, நீங்க முயற்சி பண்ணலன்னா நீங்க ஜெயிக்க முடியாதுங்கிற பத்தி பேச வந்திருக்கேங்க.
ம் ஓ, very good, very good.
Very good.
தோண்ட ஊறும் கேணி போல தூண்ட ஒளிரும் விளக்கே கல்வி. அந்த கல்வி ஒவ்வொரு மனிதன்கிட்டையும் இருக்கக்கூடிய அறியாமை அப்படிங்கிற இருளை விகற்றி அறிவு என்ற ஒளியை ஏற்றுகிறது. அந்த அறிவு ஒளியை ஏற்றும் கல்வி அனைவருக்கும், அதாவது சாதாரண மாணவர்களுக்கும் கிடைக்கும் வண்ணம் முனைப்போடு செயல்படும் சமுதாயத்தை பற்றி பேச வந்திருக்கேன் ஐயா.
சமுதாயத்தில் படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நாட்டில் இராணுவத்துக்கு செலவு பண்ணக்கூடிய அளவு படிப்புக்கு செலவு பண்ணுறது இல்லையே.
இன்றைய நாட்டின் எதிர்காலமே வகுப்பறையில்தான் உருவாக்கப்படுகிறது, தீர்மானிக்கப்படுகிறது என்றால், இந்த மாணவ சமூகத்தை, இந்த மாணவனுக்குள் இருக்கின்ற அத்தனை திறமைகளையும் செப்பனிட்டு அழகுபடுத்தி பார்ப்பதற்கு ஒரு சூழல் வேண்டும். அது இன்றைய காலகட்டத்தில் பள்ளி சூழலே.
அன்பு, பண்பு, நேசம், அறிவு, தன்முயற்சி எல்லாமே குடும்பத்துலேருந்து தான் வருது. நல்லது இது கெட்டதுன்னு சொல்லி தரதும் குடும்பம் தான்.
ம்.
நீ நாளைக்கு சாதிக்கணும்னு சொல்கிறதும் குடும்பம் தான். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போது இருக்க ஒரு தாய் ஒரு மகனை பார்த்து என்ன பாடுவானா, தளராதே தளராதே என் மகனே, நீ தளர்ந்தா நாளை என் நாடே தளர்ந்து விடும்னு பாடுவா.
இல்லை, எனக்கு என்ன பாட்டு வருதுன்னா ஒரு சிவாஜி கணேசன் பாடுவார், ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாய் பாட்டு தான் எனக்கு.
அது உங்களுக்கு நெகட்டிவ் சைடியா, எனக்கு பாசிட்டிவ் சைடு.
ஆ.
அது அதனால தான் நம்ம ரெண்டு பேரும் நியூட்ரல் இந்த மாறுவோம் மாற்றுவோம் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம்.
ஓ
நான் முதல்ல சொன்னேன், நம்ம கலந்துக்கிறது ஸ்டூடெண்ட்ஸ் கூட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஆமாம்,
இப்போ பாருங்கள், உங்களை நெகட்டிவ்னு சொல்லிட்டான், அவன் பாசிட்டிவான்.
பாஸ்.
உங்களை பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு தான் இந்த மாறுவோம் மாற்றுவோம் நிகழ்ச்சி.
இப்போ அப்படி என்ன
ஜாக்கிரதையாக தள்ளிடுங்க.
என்ன மாத்துறதுக்கு இல்லை, எங்களை மாத்துறதுக்கு. ஆ,
எங்களை இல்லை, உங்களை மட்டும்தான். என்ன நல்ல விஷயம்னா என்னை கூப்பிடவே மாட்டார்.
ஏதோ உங்களை துணைங்க.
ஏதாவது நெகட்டிவ்னா எங்களை மாதிரி என்ன இழுத்துக்கிறார்.
இப்போ ஒரு முடிவுக்கு வந்துட்டார். பசங்க யார் பேசுனாலும் சரண்டர் ஆகுதுன்னு முடிவுக்கு வந்துட்டீங்க.
சார் அருமையான பாயிண்ட் சொல்கிறான் அவன். என்ன பாயிண்ட் சொன்ன?
அப்போ குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் அன்பு, பாசம், ஒழுக்கம் இதெல்லாம் வந்து போதிச்சு பண்ணுறாங்க. அப்புறம் அதுக்காக தானேப்பா ஸ்கூலில் சேர்க்குறாங்க.
தன் மகனை சாதனையாளனாக ஆக்கணும், அவனை நாளை இந்த சமுதாயம் அங்கீகரிக்கணும் அப்படின்னு தான் அவங்க பள்ளிக்கே கூட்டு போய் விடுறாங்க.
அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? உங்களால் அந்த பையனை சாதனையானலாக மாற்ற முடியாது, அதனால தான் நாங்கள் ஸ்கூலுக்கு அனுப்புகிறோன்னு ஒத்துக்கிறீங்க.
முடியாது இல்லையா?
முதல் கோணல் முற்றும் கோணல்யா. முதல்ல வீடு தானே, அப்புறம் தானே நாடு.
ம்,
வீட்டிலேருந்து அவன் நல்லபடியாக வளர்த்தா தான் பள்ளிக்கூடத்துக்கே போக முடியும். நீ சொல்லுது கரெக்டு.
பாசமும் பந்தமும் பரிதவிக்க, சாதியும் பதவியும் ஆட்டிப் படைக்க, பணம் பிணமாய் முடங்கி கிடக்க, பாவப்பட்ட நாமோ பதுமையானோம். சுயநலமெனும் சூதாட்டம் தலைவிரித்தாட, பொதுநலம் ஆங்கே பணயமாய் மாள, தன்னலம் கொண்டவன் தலைவன் ஆக தரிகெட்டு அலையுதொடா இச்சமுதாயம்.
Very good. ஆ,
வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு ரன்னிங் ரேஸ் மாதிரி சார். எட்டு ட்ராக் இருக்கும். இங்கே வந்து குடும்ப சூழலும் சரி, சமுதாய சூழலும் சரி, ஒரு ஆடியன்ஸ் மாதிரி நல்லா கை தட்டி என்கரேஜ் பண்ணுவாங்க. பள்ளி சூழல் வந்து கோச், எட்டு பேருக்கு ஒரே கோச்சாகவும் இருக்கலாம், டிஃப்ரெண்ட் கோச்சாகவும் இருக்கலாம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கோச் பண்ணியிருக்கலாம். ஆனால் கடைசியில் ஜெயிக்கிறது யாரோ ஒருத்தன் தான் சார். ஆக அத்தனை சூழலும் உங்ககிட்ட இருந்தாலும் நம்ம ஜெயிப்போன்ற ஒரு தன்னம்பிக்கையும் அதுக்காக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலன்னா நம்ம எப்படி சார் ஜெயிக்க முடியும்?
சார், இங்கே நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பிரேக் விட்டீங்கல்ல சார், அங்கே பின்னாடி போனதும் அங்கேருந்து ஓடி வந்தார் சார் அவங்க அப்பா. மா இந்த பாயிண்ட்டை சொல்லுமா, அந்த பாயிண்ட்டை சொல்லுமா, உனக்கு நிறைய கிளாப்ஸ் கிடைக்காமான்னு திருப்பி திருப்பி சொல்லி அவரு பொண்ணு சாதனை புரியறதுக்காக சொன்னார் பாருங்க சார். அதான் சார் குடும்ப சூழல்.
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். இன்னைக்கு எங்கள் அப்பா இங்கே வந்திருக்காரு, எனக்கு சில பாயிண்ட் சொல்லிட்டார் சார். இந்த ரவுண்ட் செலக்ட் ஆகிட்டு ஒரு மூணு ரவுண்ட் வரைக்கும் நான் செலக்ட் ஆனதே எங்கள் அப்பாவுக்கு தெரியாது சார்.
முதல் சுற்றுக்கு போகும்போது நீ உங்கள் அப்பா கிட்ட சொன்னியா நான் இப்படி ஒரு
நான் சொன்னேன்.
என்ன சொன்னார்?
நான் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் படித்தேன், ஓகேம்மா ஓகே, அவ்வளோதான் சார்.
வாய்ப்புகள் வசதிகள் எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் எத்தனை பேரால் அதில் ஜெயிக்க முடியும்?
Sir, silver tongue Srinivasa Sastri அப்படின்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா சார்?
ம், தெரியும்.
ஆ
தெரியாதுன்னே நான் சொல்ல மாட்டேன், தெரியும்.
சார்,
யாரு யாரு?
ம், அவர் பேரில் ஒரு ஹால் இருக்குது, சாஸ்திரி ஹால்னு.
ஹாலை பற்றி பேசும்போது நீங்கள் ஹாலை பற்றி பேசுகிறீங்க. சீனிவாச சாஸ்திரி யாரு என்ன கேட்டுறாதம்மா,
ம்
சொல்லு யாரு?
அவர் வந்து ஒரு கஷ்டமான குடும்ப சூழல்லேருந்து மேலே வந்தவர் சார்.
ம்
ஆ,
அதாவது சாப்பிட்றதுக்கு தயிர் சாதம் இல்லாமல் வீட்டில் இருந்த வெறும் ஊறுகாயை சாப்பிட்டுட்டு போனவர் சார். அவர் வந்து தன்னோட முயற்சியினால் படித்து ஒரு பெரிய ஆளாகி பிரிட்டிஷ் லிட்டரேச்சர் அசோசியேஷன், அதாவது லண்டனில் இருக்க அசோசியேஷனுக்கு ஒரு இந்தியன் சேர்மேன். இரநூறு வருஷம் நம்மளை ஆட்டி படைச்சான்ல சார் பிரிட்டிஷ்காரன், ஒரு இந்தியன் அவன்லாம் ஆட்டி படைக்கிறான் சார். அது காரணம் என்ன சார்? அவரோட தன்னம்பிக்கை சார். திருமயம் அப்படின்னு ஒரு தாலுக்கா இருக்குது சார். அங்கே வந்து பொன்னமராவதின்ற இடத்துக்கு கீழே கீழே வேகுப்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்குது சார். அந்த கிராமத்தில் வந்து மொத்தம் எழுபத்தி ஆறு வீடு தான் சார் இருக்குது. அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண், அந்த பெண் பேர் வந்து தீபிகா. இப்போ வந்து அவள் டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறா சார். அதாவது அந்த கிராமத்தில் எப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து இந்த வயசு வந்துட்டான்னா படிக்கக்கூடாது, ஆனால் நான் படிச்சே தீர்வேன்னு ஒரு தன்னம்பிக்கையோட அந்த பொண்ணு படிச்சுட்டு இருக்கா சார். மூன்றரை மணிக்கு எழுந்துப்பா சார். எந்திரிச்சு வீட்டெல்லாம் பெருக்கி வீட்டு வேலைலாம் செஞ்சுட்டு அப்புறம் ஸ்கூல் ஓடுவா. படிச்சுட்டு மூன்றரை மணிக்கு வீட்டுக்கு வந்து டியூஷன் எடுப்பா சார். டியூஷன் அடிச்சு அப்பா அம்மா காசு கொடுக்குறா அந்த பொண்ணு. இந்த மாதிரி லைட்லாம் இல்லை சார், சாதாரண விளக்குல படிக்கிறா சார். படிச்சு இப்போ அந்த பொண்ணு எடுத்திருக்க மார்க் வந்து குவார்டர்லி எக்ஸாமினேஷனில் ஐநூறுக்கு நானூற்றி அறுபத்தி இரண்டு மதிப்பெண்கள்.
Very good, very good. ம் ம்
செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது வந்து எனக்கு வந்து ஒரு ஃபீவர் வந்தது. அது என்ன ஃபீவர்னே தெரியாது சார். ஒரு மாதம் வந்து என்னடா இவ க்யூராலேயே க்யூராலேயேன்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து மலேரியான்னு கண்டுபிடிச்சாங்க. பதினாறுல இருந்த ஹீமோக்ளோபின் லெவல் வந்து நாலு புள்ளி ரெண்டாக வந்தது சார். படுத்துட்டேன், ஒன்றுமே முடியாத அளவில் இருந்தேன் சார். அப்போ டாக்டர் வந்து எங்கள் அப்பா கிட்ட வந்து சைன் வாங்க வந்தாங்க. உங்கள் பொண்ணுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நாங்கள்லாம் பொறுப்பில்லை, எதுக்குமே ஆளாத. எங்கள் அப்பா அன்னைக்கு கண் கலங்கினார் சார். ஆனால் நான் டாக்டர் ரவுண்ட்ஸ் வரும்போது பெட்டை விட்டு எந்திரிச்சு நின்று அந்த ஹாலில் மூணு தடவை ஓடி வந்தேன் சார். சொன்னேன், எனக்கு எதுவும் ஆகலை, நான் பொழைச்சிருவேன், எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, என் தன்னம்பிக்கை தான் சார் காரணம். அந்த டாக்டர் அவங்க வந்து
ம்
பதினாறு பதினேழு நாள் ஹாஸ்பிட்டலில் கிடக்க வேண்டிய என்ன ஆறே நாள் வீட்டுக்கு கொண்டு வந்தது என்னோட தன்னம்பிக்கை சார், என்னோட தன்னம்பிக்கை.
என்ன?
உண்மைதான் உண்மைதான்.
எனக்கு வந்து அல்சர் ப்ராப்ளம் இருக்குது சார்.
ஆ,
அடிக்கடி இந்த மாதிரி கிடினஸ்லாம் வரும் சார். அதையும் நான் ஓவர் கம் பண்ணி நான் கஷ்டப்பட்டு படித்ததுனால தான் சார் டென்த்தில் நான் நைன்ட்டி பர்சன்டேஜ் எடுத்தேன். அது காரணம் என் தன்னம்பிக்கை தான் sir.
very good, very very good, very
Very good. தன்னம்பிக்கை தான் ஜெயிக்கும். இந்த எனக்கு கூட உடம்பு சரியில்லாமல் சமீபத்தில் நான் ஆஸ்பத்திரியில் இருந்தேன். அப்போ டாக்டர் சொன்னது என் ஒய்ஃப்ட்ட, வெரி கோஆப்ரேட்டிவ் பேஷண்ட். என்ன வெரி கோஆப்ரேட்டிவ் பேஷண்ட் அப்படின்னாங்க. என் ஒய்ஃப் சொல்ல, இவ்வளோ வலிக்குது நீங்கள் ஒன்றுமே சொல்லலைன்னா, அம்மா அஞ்சு பத்து கடன் வாங்கலாம், ஷேர் பண்ணிக்கலாம், எதை வேணாலும் ஷேர் உன் ட்ரெஸ்ஸை நான் போட்டுக்கலாம், என் ட்ரெஸ்ஸை நீ போட்டுக்கலாம். பெயினை யார் ஷேர் பண்ண முடியும்? அவரவர் வலியை அவரவர் தான் தாங்கிக் கொள்ள வேண்டும். மூன்று மாதமாக வலியை எவருக்கும் சொல்லாமலே வாழ்ந்தேன். அதுதான் தன்னம்பிக்கை. அது வேணும். ஒருத்தர் சின்ன தலைவலி வந்தால் கூட அழுதுருவான். தலைவலி சார், நான் என்ன கஷ்டப்பட்டது, இவன் அழுது இருக்கிறவனை அழ வச்சு பேசாமல் மயக்க மருந்து கொடுத்துடலாமான்னு தோணும். அதனால் எந்த காலகட்டத்தில் இத்தனை உடம்பு சரியில்லாத போது கூட நீ தன்னம்பிக்கை விடாமல் இருக்கிறாய். உன் தன்னம்பிக்கையை பாராட்டுகிறேன். அது உன்னை காப்பாற்றும்.